புதிய ஊருக்கு போகலாமா? இதை பார்த்தீங்களா? இரண்டு படம். இந்த படத்தை வச்சு பாருங்க, ஒரு நல்ல ஊரின் பெயர் வரும். கண்டுபிடிச்சிங்களா? பார்த்து ரெண்டாவது படத்தை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல தோணுதா எல்லாருக்கும்? பொறுமையாக இருங்க, அது அப்புறம் சாப்பிட்லாம். ஊர் பேரை கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் தர்மபுரி. இந்த ஊர் பெயர் கண்டுபிடிக்க அனைவரும் தயாரா? இதை பார்த்தீங்களா? இரண்டு படம். இந்த படத்தை வச்சு இது எந்த ஊர் அப்படின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? உங்களுக்கு 10 வினாடி. 10 வினாடியே அதிகம்னு நினைக்கிறேன். எல்லாரும் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான். கண்டுபிடிச்சிங்களா? <laughs> அதுதான் பண்ருட்டி.